ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி வந்து Akshaya thiriyai வருதுல, அதுக்கு வந்து என்னோட வீட்டில் நான் எப்படி சிம்பிளாக வழிபாடு செய்வேன், தங்கம் தான் வாங்கணுமா, தங்கத்தை தவிர்த்து மற்ற என்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது எல்லாமே என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான். தமிழ்நாட்டில் வந்து சமீப காலமாக தான் வந்து நம்ம வந்து அக்ஷய திருதியை வந்து கொண்டாடுறோம். ஒரு நல்ல விஷயம் வந்து நமக்கு நல்லதாக நடக்குது அப்படிங்கிறப்ப அதை நம்ம செய்யும்போது ஒன்றும் தப்பு கிடையாது. அக்ஷய திருதியில் வந்து நல்ல மங்களகரமான பொருட்கள் வாங்குறதுனாலையோ அல்லது தங்கம் வெள்ளி வாங்குறதுனாலையோ நம்மளுக்கு வந்து பொருள் சேருது அப்படிங்கிறதப்ப அதை நம்ம செய்யலாம், ஒன்றும் பெரிய தப்பே கிடையாது. இதை நான் வந்து என் வீட்டில் வருஷம் வருஷம் நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன் அக்ஷய திருதிக்காக. அக்ஷய திரிதி வந்து எதனால் கொண்டாடப்படுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பிரம்மன் வந்து இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறதுக்கு வந்து படைக்கும் தொழிலை தொடங்கிய நாள் வந்து அக்ஷய திரிதி அன்னைக்கு தான். அதே மாதிரி விநாயகர் வந்து மகாபாரதத்தை வந்து எழுத தொடங்கிய நாளும் வந்து அக்ஷய திரிதி அன்னைக்கு தான். பாண்டவர்களுக்கு வந்து அக்ஷய பாத்திரத்தை அல்லல்ல குறையாத அக்ஷய பாத்திரத்தை வந்து சூரிய பகவான் வந்து கொடுத்தது இந்த அக்ஷய திரிதி நாளில் தான். அதனால தான் நம்ம வந்து இந்த அக்ஷய திரிதி நாளுமே வந்து கொண்டாடுறோம். இப்படி தான் வந்து புராணங்கள் வந்து கூறப்படுகிறது. இப்போ வந்து நம்ம அக்ஷய திருதிக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஒரு பொட்டு தங்கமாவது வாங்கணும், இல்லை ஒரு சின்ன வெள்ளியாவது வாங்கணும். அப்படி நம்ம வாங்கும்போது நமக்கு வந்து சீக்கிரம் நகைகள் சேரும் அப்படிங்கிறது வந்து ஒரு மறுக்க முடியாத நம்பிக்கையாகவே இருக்குது. ஃபைனலாக இதை நானுமே வந்து ரியலைஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அக்ஷய திரிதி அன்னைக்கு நம்ம வாங்குகிற ஒரு குண்டுமணி நகையாவது நமக்கு வந்து பன்மடங்காக பெருகும். இது வந்து என்னோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. இது எல்லாருக்கும் அப்படியே நடக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு சேரலாம், ஒரு சில பேருக்கு சேராமல் கூட இருக்கலாம். ஒரு சில பேரால் தங்கம் வாங்க முடியும், ஒரு சில பேரால் தங்கம் வந்து வாங்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க அதுக்கு பதிலாக நம்ம வந்து வேறு சில பொருட்கள், அதாவது மங்களகரமான பொருட்கள் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான மண்பாண்டங்கள், உப்பு ஜாடிகள் இதுவுமே வாங்கலாம். இதுவுமே வந்து ஒரு மங்களகரமான பொருளில் தான் வந்து அடங்கும். இந்த வருஷம் அக்ஷய திரிதி வந்து 30/4/2025 அன்னைக்கு வருது. அதாவது அன்னைக்கு முத நாளே 29ஆம் தேதி சாயந்தரமே வந்து 5:31க்கு அக்ஷய திருதியோட திதி ஆரம்பித்து மறுநாள் வந்து 2:12 வரைக்குமே இருக்குது. அதாவது நமக்கு வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை மத்தியானம் 2:12 வரைக்கும் தான் வந்து அக்ஷய திருதியோட திதி வந்து இருக்குது. நம்ம அந்த டைமுக்குள்ளே வந்து தங்கமோ வெள்ளியோ இல்லை மங்களகரமான பொருட்களோ வாங்கணும்னா அந்த 2:12க்குள்ளே வாங்கி உங்களோட வீட்டில் உங்களோட பூஜை அறையில் வச்சுக்கோங்க. வச்சு நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரையும் விநாயகரையும் நினச்சி பூஜை பண்ணலாம். தங்கம் அல்லாது வெள்ளி அல்லாது மற்ற பொருட்கள் என்னென்ன வாங்கலாம்னு சொல்கிறேன் பாருங்கள். பச்சை அரிசி, உப்பு, துவரம்பருப்பு, மஞ்சள், குங்குமம். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வெல்லம், நாட்டு சக்கரை இல்லை ஜீனி எதுவாக இருந்தாலும் அதையுமே வச்சுக்கோங்க. மல்லிப்பூ கிடைச்சா மல்லிப்பூ வச்சுக்கோங்க, இல்லை என்ன மலர்கள் கிடைக்குதோ அதை வந்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே உங்களோட பூஜை ஏரியாவில் வச்சுக்கோங்க. தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்களுக்கு சொல்கிறேன். இதோட உங்களால் முடிஞ்ச பழம், வெத்தலை பாக்கு, உங்ககிட்ட இருக்கிற பழைய தங்க நகைகளை ஏதாவது கழுவி எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சோண்டு ரூபாய் நோட்டுகள், சில்லறை காசுகள், இது எல்லாத்தையும் உங்களோட பூஜை அறையில் வச்சு மகாலட்சுமி தாயாரை நினச்சி 108 போற்றி செஞ்சு நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணலாம். விநாயகரை நினச்சி வழிபடலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளான அக்ஷய திரிதி வழிபாடு. தங்கம் தான் வாங்கணும், வெள்ளி தான் வாங்கணும் இல்லாமல் இப்படி பண்ணலாம். அன்றைக்கி வந்து பள்ளியை வந்து நம்ம பார்த்தோன்னா இன்னுமே ரொம்ப விசேஷம். வாஸ்து பகவான் வந்து அன்றைக்கி பள்ளியை வந்து ஒளிஞ்சிக்க சொல்லுவாராம். ஏன்னா அன்றைக்கி நம்ம பள்ளிக்கிட்ட வந்து நம்ம என்ன விஷயங்கள் கேட்குறோம் அது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம்.
முடிஞ்ச அளவு நான் வந்து ஒரு சின்ன மூக்குத்தி இல்லை ஒரு சின்ன வெள்ளி ரிங்கு அப்படி இல்லை ஒரு மெட்டி இது மாதிரி எதையாவது ஒன்றாவது வாங்க வந்து ட்ரை பண்ணுவேன். அப்படி வாங்குறவங்க வந்து அதையுமே பூஜை அறையில் வச்சு வந்து வழிபடுங்க. இது எல்லாமே வந்து மதியம் வந்து 2:12க்குள்ளே வந்து இந்த பூஜை எல்லாமே நீங்கள் முடிச்சிருங்க. அக்ஷய திருதிக்கு நடக்குதோ நடக்கலையோ கண்டிப்பாக நான் நம்ம நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை வந்து செயல்படும் போது அது கண்டிப்பாக நடக்கும். தங்கம் தான் வாங்கணும், வெள்ளி தான் வாங்கணும், வீட்டில் உள்ளவங்களை போட்டு தொல்லை பண்ணாதீங்க. இந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள் வாங்கி கூட நம்மளோட வீட்டில் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து பூஜை பண்ணலாம். சில பேருக்கு கலசம் வைக்கிறது வந்து பழக்கமாக இருக்கும். அந்த மாதிரி கலசம் வைக்கிறவங்க ஒன்றும் இல்லை, ஒரு செம்பில் ஒரு சொம்பில் வந்து மஞ்சள் குங்குமம் ஏலக்காய் கிராம்பு போட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், கீப் வாட்சிங்.